சூர்மே கானா சீக்கிய பாதானிசா ஆப் கே சாத் ஏஐ பாவ் பர்சனல் மியூசிக் டீச்சர் ஃப்ரம் சாரேகானா நான் பின்னடி பாடல்களாக தான் வாழணும் என்று சின்ன வயசுலேருந்து நினைத்த வந்தான் அதற்காகத்தான் மிக உழைத்தேன் என் அப்பா திரைப்படத்தில் உலகத்தில் சேர வேண்டாம் என்று சொன்னவரே அவரை கன்வின்ஸ் பண்ணி மொத்தத்தில் இந்த உலகத்திலே நான் அடி வைத்தேன் என்று சொல்லலாம் அப்போது நான் இல்லை இந்த அளவுக்கு ஒரு புகழ் கிடைக்கும் ஏன்னா ஒரு ஜோசியர் இவர் பட உலகத்திலே கூட வைக்க மாட்டார் நான் எழுதி தரேன்னு சொன்னார் அந்த அது ஒன்று எனக்கு பாதிச்சுக்கிட்டே இருந்தது மனசில் ஆனால் வாசல் சார் சொன்னார் ஒரு ரெண்டு வரி நான் பாடினது கேட்டு என்னை அறிமுகப்படுத்திய ஸ்ரீ ஈமன் சங்கர சாஸ்திரி அவர் இடத்துல சொன்னார் சாஸ்திரி யூ ஹவ் இன்ட்ரடியூஸ் ஏ ஒண்டர்ஃபுல் வாய்ஸ் ஈவன் இஃப் இ ஹம்ஸ் ஸ்டோன்ஸ் வில் மெல்ட் அப்படின்னு கற்கள் கூட உருகும் என்ற வார்த்தை அவர் சொன்னாரா அது எனக்கு ஒரு உற்சாகம் கொடுத்தது ஆனால் டூயிட்ஸ் பொறுத்த வரையிலும் சோலசேத்தரையும் பாடிருக்கேன் டூயிட்ஸ் கூட நிறைய காதல் பாட்டுகள் தான் கிடச்சிருக்கு அருமையான பாடல்கள் சோக பாடல்களும் இருக்குது எல்லாமே இல்லை அதில் மாபெரும் புகழாய்ந்த திறமை வாய்ந்த பாடகிகளும் பாடகர்களும் அவர்களுடன் பாடும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு பி சுஷிலா அவர்களும் ஜானகி அவர்களும் நிறைய பாடியிருக்காங்க கூடுதலாக அப்படி அந்த அதிகமாக பா ஜுவேட்ஸு பாடினவங்க பாடல்களுக்கு உயிர் ஊட்டி அவங்களும் சொல்லலாம் அந்த வகையில் அந்த எல்லாரேஸ்வர் பாட்டு ஒரு பாட்டு எனக்கு முள்ளில் ரோஜா ஒரு பாட்டு கோயிலில் ஒரு ஜுவேட் அதில் எனக்கு பல்லவி ஹம்மிக் தான் பத்தாது எல்லாம் அவங்க தான் பாடுவாங்க அருமையான பாடாது ஜப்னாராணியோடு லீலாவோடு அப்புறம் ஜிக்கி சூளுமங்கல் ராஜலக்ஷ்மி உடுத்தா சரோஜினோட ஒரு பாட்டு பாடினேன் ஒன்று சேர்ந்த அன்புமா அருமா அது யாரும் தெரியாது பல பேருக்கு இந்த சரோஜினு பாடினேன் உடுத்தா சரோஜினி பல பேர்கள் எல்லாம் வரிசை ஒவ்வொரு பேர் சொல்ல ஒரு சித்திராவுடன் தான் பாடலை அவர் அந்த ஜென்ரேஷன் அவர் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் வந்தால் அப்போது இருக்கிற அத்தனை நல்ல பாடல்களும் பாடிருக்காங்க சிங்கிங் ஆக்ட்ரஸஸ் கூட பாடியிருக்கேன் பானுமதி யஸ்வரலட்சுமி பாலசரஸ் எல்லாம் எல்லாரோடும் கூடும் பாடியிருக்கேன் டிவேட்ஸு டிஎம்ஏஎஸோட பாடேன் அத்தனை டிவேட் பாடல்களும் ஹிட்ஸு அதே மாதிரி நம்ம பாலு ஏசு எல்லாருமே ஜோய்ட்ஸ் பாடிருக்கோம் மலையாளத்தில் ஜேசுவோட பாடு அது மட்டும் இல்லை ஜேசுவுக்கே நான் ஒரு பாட்டு பாடிருக்கே அவரே சொல்லார் ஒரு பாட்டு அந்த ஆச்சரியந்தான் பாடகர்களுக்கு பாடுற ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி பல நல்ல குரல்களுடன் ஸ்ருதி சேர்த்து நானும் பாடும் ஒரு அருமையான வாய்ப்பு பல வாய்ப்புகள் தந்திருக்கிறான் ஆண்டவன் அதற்கு அவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன் எல்லா ஆர்டிஸ்ட்களும் ஒற்றுமையாக தான் பயணிட்டு இருக்கேன் அதுதான் ஆச்சரியம் வேற்றுமைகள் இருந்தும் ஒற்றுமையை காப்பாற்றிக் கொள்கிறோம் இத்தனை கலைஞர்களோ அதனால் அது இசையின் மகாத்மியம் ஒரு கலையினுடைய சிறப்பு அதுதான் சொல்லுவேன் எல்லாம் மறந்து ஒற்றுமையை நாங்கள் வளர்த்து நட்பென்னும் அமைதி பருகி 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 உலக அமைதியை காப்போம் என்று நான் விரும்புகிறேன் வேண்டுகொள்கிறேன் எல்லோரையும் ஆண்டவனை வேண்டிக் கொண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்களை கூறி நான் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம் வணக்கம் வணக்கம்